அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நாளை ரொம்ப விசேஷமான சனிக்கிழமை, சஷ்டி திதியோடு சேர்ந்து வரக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு நாள். நம்ம எல்லாருடைய வேண்டுதல்களும் பலிக்கணும் அப்படின்றது தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான இறை வழிபாட்டில் நம்ம செய்யக்கூடிய ஒரு முக்கிய பங்காக இருக்கும். அதுலேயும் முருகர் வழிபாடு அப்படின்னா இன்னைக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கை மேலே பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாட்டு முறையாக அமையுது. இப்படி முருகருக்கு உகந்த அற்புதமான வழிபாடுகளில் பார்த்தோம் அப்படின்னா தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யக்கூடிய முறைக்கு ஒரு தனிப்பெரும் அற்புதமான சிறப்பே இருக்குன்னு சொல்லலாம். முருகா அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னாலே போதும், மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் அத்தனையுமே சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். அதில் மாற்று கருத்தே கிடையாது. உங்களை எத்தனை பேருக்கு முருகரை நினைக்கும் பொழுதெல்லாம் ஆனந்தம் கலிக்கும்னு சொல்லுங்க. நீங்கள் முருகருடைய பக்தராக இருந்தீங்க அப்படின்னா மறந்துடாமல் இந்த பதிவை லைக் பண்ணிட்டு கமெண்ட்ஸில் ஓம் முருகா போற்றி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லி முருகருடைய மந்திரங்களையும் அவர் திருநாமங்களையும் மறந்துடாமல் எழுதுங்க. இல்லைன்னா உங்களுக்கு முருகர்கிட்ட ஏதாவது வேண்டுதல் இருந்துச்சுன்னா அதையும் மறந்துடாமல் கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க. அத்தனையும் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். இந்த முருகர் வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா தீபங்கள் ஏற்றி வைத்து செய்யக்கூடிய வழிபாட்டு முறைக்கு மிகப்பெரிய ஒரு பலன்கள் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதில் முக்கிய பங்கு வகிக்கிறது தான் பார்த்தீங்கன்னா இந்த துவரம் பருப்பு தீபம்னு சொல்லுவோம். வேலை வாய்ப்பு, அரசாங்க வேலை வாய்ப்பு ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா அரசாங்க வேலை வாய்ப்பு, அதோடு தொழில் கண்டிப்பாக நல்ல ஒரு லாபகரமாக அமையணும், முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னாலும் நம்ம செய்யக்கூடிய ஏற்றக்கூடிய தீபங்களில் ரொம்ப முக்கியமானது இந்த துவரம்பருப்பு தீபம்னு சொல்லுவோம். இப்போது ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திர நாள் அன்னைக்கு இந்த துவரம்பருப்பு வழிபாடு, துவரம்பருப்பு தீபம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நான் சென்று வந்த ஆலயங்களிலே ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா சில விஷயங்களை நம்ம சொல்லும் பொழுது அதை ஜனங்க ரொம்ப அற்புதமாக கேட்டு அதை திரும்ப அதை கோவில்களில் ஏற்றி வைத்து அந்த முருகருடைய வழிபாட்டில் ரொம்ப ஒரு அற்புதமான தீபத்தை முருகருக்கு முன்னாடியே ஏற்றி வைக்கிறது அப்படின்றது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்கள் வீட்டில் இந்த தீபம் ஏற்றி வைத்து முருகர்கிட்ட உங்களுக்கு தேவையானதை கேட்டாலும் சரி, இல்லை ஆலயங்கள் ஏற்றி வைத்தாலும் சரி, உங்களுக்கு பலன்கள் ஒரே மாதிரி தான் அமையும். நீங்கள் அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா அழகாக ஒரு பிளேட்டில் துவரம் பருப்பு ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. தட்டில் போட்டுட்டு ரெண்டு அகல் விளக்கு, எப்போவுமே தீபம் அப்படின்னா அது ரெண்டு தீபமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவோம். அதுலேயும் அகல் விளக்கு அப்படின்னாலே ரெண்டு அகல் விளக்கு போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு அகல் விளக்கு எடுத்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நெய் சேர்த்துட்டு சிகப்பு நிற திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சுருங்க.
இந்த தீபத்தை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகருடைய படத்திற்கு முன்னாடியோ இல்லை விக்கிரகத்துக்கு முன்னாடியோ நீங்கள் வைத்து வழிபாடை மேற்கொண்டீங்க அப்படின்னா நினைத்தது நடக்கும்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி முருகருடைய சேர்ந்த விளக்கு இருக்கும். இந்த விளக்கில் கூட நெய் சேர்த்துட்டு சிகப்பு நிற திரி போட்டுட்டு துவரம்பருப்பு மீது அமர வைத்தும் நம்ம தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு மேற்கொள்ளலாம். ஏன்னா துவரம்பருப்பு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா வருமானத்தையும் வேலை வாய்ப்பையும் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. பங்குனி உத்திரத்துக்காக பார்த்தீங்கன்னா இந்த முருகர் விளக்கும் இந்த முருகர் விளக்கு வாங்கக்கூடிய எல்லாருக்கும் நம்ம lakshanam Storeலேருந்து மூலிகை சாம்பிராணி நான் ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருந்தேன். இப்போவும் அந்த ஆஃபர் இருக்கா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இருக்குங்க. நீங்கள் இந்த முருகர் விளக்கு, முருகருடைய விக்கிரகத்தோடு இருக்கக்கூடிய இந்த விளக்கு வாங்கும் பொழுது மூலிகை சாம்பிராணி ஒன்று நாங்கள் காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படக்கூடியவங்க நான் ஸ்க்ரீனில் WhatsApp நம்பர் கொடுத்துருக்கேன், WhatsApp பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நான் லிங்க் கொடுத்துருக்கேன், WhatsApp லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்படி துவரம் பருப்பு நம்ம ஏற்ற ஏற்ற பார்த்தீங்கன்னா நமக்கு வருமானம் நிறைய கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வீண் விரய செலவுகள் இருக்காது. இந்த துவரம் பருப்பு தீபத்தை நாளை வரக்கூடிய சனிக்கிழமை தவறாமல் சஷ்டி திதியாக இருக்கிறதுனால முருகருக்கு ஏற்றி வச்சிருங்க. அடுத்தது வெற்றிலை தீபம். இந்த வெற்றிலை தீபம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நானே பல வருடங்களாக பார்த்தீங்கன்னா இந்த வெற்றிலை தீபம் பற்றி உங்களுக்கு நிறைய சொல்லிகிட்டு இருக்கேன். இன்னமும் பார்த்தீங்கன்னா இந்த சொந்த வீடெல்லாம் வந்து நிறைய பேர் வாங்கிட்டதா சொல்லியிருக்கீங்க. கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே நேரத்தில் நமக்கு நிலம் சம்மந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் சரியாகக்கூடிய ஒரு தீபம் தான் இந்த வெற்றிலை தீபம்னு சொல்லுவோம். இந்த வெற்றிலை தீபத்தையும் நாளைக்கு சனிக்கிழமையாக இருக்கிறதுனால அழகாக ஒரு ஆறு வெத்தலை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு சுத்தம் பண்ணிட்டு அதில் மஞ்சள் இல்லை சந்தனம், அப்படி இல்லைன்னா குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. நடுப்புற பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கு, அது ஓம் விளக்காக இருக்கலாம், அகல் விளக்காக இருக்கலாம், இல்லை இந்த முருகர் விளக்காக இருக்கலாம். அது உங்களுடைய இஷ்டம்தான் எந்த விளக்காக இருந்தாலும். இந்த ஆறு வெத்தலையை வச்சுட்டு வெத்தலையின் மீது பார்த்தீங்கன்னா அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஓம் விளக்கு ஏற்றி வைத்து, முருகா எனக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கள் வாழ்க்கையில் எனக்கு ஏற்றத்தை தருக, எனக்கு ஏற்றம் கிடைக்கணும்னு சொல்லி வேண்டியும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதற்கான வழிவாய்ப்புகள் கூடிய சீக்கிரமே உங்களுக்கு அமையும். இந்த வெத்தலை தீபத்தையும் மறந்துடாம நாளைக்கு வரக்கூடிய சனிக்கிழமையில நீங்க ஏற்றி அழகாக வைத்து வழிபாடு பண்ணிக்கோங்க. அசைவத்தை தவிர்த்து முருகனை நினைத்து ஏற்றக்கூடிய இந்த ஒரு விளக்கிற்கு அவ்வளோ ஒரு மகிமை இருக்குன்னு சொல்லலாம். இந்த ஓம் விளக்கும் பார்த்தீங்கன்னா lakshanam Storeல அவைலபிளாக இருக்குது. நீங்கள் தேவைப்படக்கூடியவங்க மட்டும் WhatsApp பண்ணி வாங்கிக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் WhatsApp லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் டைரெக்டாக வந்து கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். முருகா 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 நினைத்து அந்த அனுதினமும் முருகரை பற்றியே பேசும்பொழுது பார்த்தீங்கன்னா நமக்குள் இருக்கக்கூடிய நல்ல ஒரு, நம்ம என்னதான் நல்லவங்களாக இருந்தாலுமே நமக்குள்ள பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சில மனக்குழப்பங்கள், தவறான எண்ணங்கள் இதெல்லாம் கூட இருக்கும். அது எல்லாமே சரியாகி வாழ்க்கையில ஒளி பிறக்கும் அற்புதமான ஒரு தீப முறைகள் தான் இந்த துவரம் பருப்பு தீபமும் வெற்றிலை தீப வழிபாடும். நாளைக்கு சஷ்டி திதியாக இருக்கிறதுனால மறந்துடாம போட்டுடுங்க. எல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும், இதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.